அபிதாவுக்கு ஆயிரம் முத்தங்கள் சிறுகதை. எழுதியவர் லீ நௌஷாத் கான். என் இரு கண்ணிலும் என்றும் என்னாலும் நீங்காத என் பிரியமான அபிதாவுக்கு வருங்கால உன் அன்பு கணவன் சேது எழுதி கொள்வது. உன்னை முதன் முதலாய் அந்த கும்பகோணம் பார்த்தசாரதி கோயிலில் தானடி பார்த்தேன். அன்று ஏனோ கோயிலில் கடவுளுக்கு பதில் நீதான் தெரிந்தாய். சுட்டு போட்டாலும் வராத இங்கிலீஷ் ஸ்போக்கன் கிளாஸுக்கு எல்லாம் உன்னால் தானடி அட்மிஷன் ஆனேன். வராத படிப்பையெல்லாம் உனக்காக வா வா என்றேன். உன் சிவப்பு ஸ்கூட்டியில் மஞ்சள் சுடிதார் அணிந்து செல்லும் போது அந்த தெருமுனையை நீ கடக்கும்போது எத்தனை முறை திருட்டு புனையாய் உன் அழகை ரசித்து இருப்பேன். கடவுள் பக்தியே இல்லாத எனக்கு வியாழக்கிழமை மாலை ஆனாலே அந்த பார்த்தசாரதி கோயிலே கதியென கிடப்பேன். ஏன் தெரியுமா? ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நெய் விளக்கு காணிக்கை அந்த பார்த்தசாரதி பெருமாளுக்கு நீ படைப்பாய். அப்போது அந்த விளக்கொளி பிரகாசத்தில் மிளிரும் உன் முகத்தினை பார்க்க ஆயிரம் கண்கள் வேண்டுமடி. உன் பிறந்த நாளில் உனக்காக விரதம் இருந்த கதையெல்லாம் உனக்கு தெரியுமாடி? உனக்கு டைஃபாய்டு வந்தபோது சீக்கிரம் உனக்கு உடம்பு நல்லா ஆகணும்னு தாராசுரம் பிரகதீஸ்வர ஆலயம் நூற்றி எட்டு முறை முட்டி போட்டு சுற்றி வந்ததை பார்த்து கோயில் நந்தி கூட என்னை ஏளனமாய் சிரித்ததடி. வேப்ப மரத்து அம்மன் கோயிலில் நீயும் நானும் சேரணும்னு உன் பேரையும் என் பேரையும் சேர்த்து எழுதி வச்சது. நீ ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகணும்னு கற்பூரம் ஏந்தி கனகவல்லி அம்மன் கோயிலை வேண்டிக்கிட்டது என்று உனக்காக உனக்கே தெரியாமல் நான் செய்த பைத்தியக்காரத்தனங்கள் உனக்கு தெரியுமா? ஒரு பூனை எதிர்க்க வந்தாலே பத்தடி தூரம் பயந்து ஓடுறவன் நீ பூப்பந்து விளையாடுறப்ப உன்னை பார்த்து தப்பா பேசின அந்த காலேஜ் ரவுடி மடத்து தெரு கதிர்வலனை ஒரு ரெண்டு அடி அடிச்சிட்டு பத்தடி வாங்கின வரலாறு எல்லாம் நான் சொல்லாமல் உனக்கு தெரிய போவதில்லை. எத்தனை முறை நீ நடக்கும்போது என் பெயரை நம்ம காலேஜ் பசங்க உறக்கச் சொன்னதெல்லாம் உன் காதில் வந்து விழுந்ததா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நம்ம காலேஜ் தூங்கு மூஞ்சி மரம் கூட என் காதலை தூங்காமல் சொல்லுமடி. அந்த மகாமக குளம், பார்த்தசாரதி கோயில் தேர், அந்த சாஸ்திரா காலேஜ் மீன் மார்க்கெட், உன் வீடு இருக்கும் கேபிஎன் மேம்பாலம் இறக்கம், ஃபிலோமினா ஸ்போக்கன் கிளாஸ் இருக்கும் அந்த மாதுளம்பேட்டை தெருவெல்லாம் உன் வாசனை தானடி. ஒரு ஆயிரம் முறையாவது உனக்காக நான் எழுதிய காதல் கடிதத்தை கிழித்து போட்டிருப்பேன். ஏன் தெரியுமா? கூட இருக்கும் என் நண்பன் விஜய் உனக்காக நான் காதல் கடிதம் எழுதும் போதெல்லாம் உன் முறுக்கு மீசை வைத்த அப்பாவை ஞாபகப்படுத்தி என்னை பயமுறுத்தி என் கைகளாலேயே கிழிக்க வைத்து விடுவான் படுபாவி. என் காதல் உண்மையானதுதான். ஆனால் உன்னை நினைத்து கடிதத்தில் எழுதும்போதுதான் வார்த்தைகள் வர மறுக்குது. உன்னை தவிர என் காதலை எல்லா ஜீவராசிகளுக்கும் சொல்லிவிட்டேனடி. என் ஜூனியர்களான அருண், கிருஷ்ணமூர்த்தி எல்லாம், யோ இப்படி எங்ககிட்ட புலம்பி தள்ளுறதை விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியா, இப்படி எங்ககிட்ட புலம்புறதை விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லியிருந்தா இந்நேரத்துக்கு உங்கள் புள்ள ஸ்கூல் போயிட்டு இருக்கும்னு கிண்டல் பண்ணுறாங்க. ஒன்பதாவது படிக்கும்போது துளிர்விட்ட காதலடி. பன்னிரெண்டாவது முடித்து காலேஜில் யூஜியும் முடித்து இப்போ பிஜியும் படிச்சுக்கிட்டு இருக்கேன். என் காதலுக்கு வயசு ஒம்போதாவது. இப்போ ஏன் என் காதலை சொல்கிறேன் தெரியுமா? கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலை ரெடி. நிச்சயமாக என்னை நம்பி நீ வந்தால் உன்னை மகாராணி போல் நான் பார்த்துக்குவேன். உங்கள் அப்பா அடித்தாலும் அடி வாங்கிக்கிறேன், உங்கள் அம்மா திட்டுனாலும் நான் திட்ட வாங்கிக்கிறேன். ஆனால் என் காதலை மட்டும் ஏற்றுக்கோ அபிதா.
நீ இல்லாத வாழ்க்கையை அம்மா சத்தியமாக என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. இப்போ காதலிக்கிறப்ப மட்டுமல்ல, நம்ம கல்யாணத்துக்கு அப்புறமும் உன் மனசு கோணாமல் பார்த்துக்குவேன். உன் மேலே கோவப்பட மாட்டேன், அடிக்க மாட்டேன், திட்ட மாட்டேன். உன்னை பூ போல் ராணி போல் பார்த்துப்பேன். ஏன் வீட்டில் கூட எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன்டி. என் காதலை மட்டும் ஏற்றுக்கோ. என் காதலை எப்படி சொல்லணும்னு தெரியல.
ஒரு சின்ன குழந்தை போல் என் காதலை சொன்னாலும் என் காதல் நிஜம். நீ வாழ்க்கையில் எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கோ, ஆனால் என் காதலை மட்டும் ஏற்றுக்கோ. இப்போ மட்டும் இல்லை, எப்போதும் என் அன்பும் மாறாது, என் காதலும் மாறாது. நிச்சயமாக உனக்கு ஒரு நல்ல கணவனாக இருப்பேன். கல்யாணத்துக்கு முன்னாடி சொல்லக்கூடாதான், இருந்தாலும் முன்னாடி சொல்கிறேன், I love you. இது வரைக்கும் கனவுல தான் உனக்கு நான் முத்தங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தேன். முத முதலாக இந்த கடிதத்தில் கொடுக்குறேன். ஆயிரம் முத்தங்களுடன் உன் அன்பு காதலன் சேது. டேய் அருணு, இந்த கடிதத்தை எப்படினாச்சும் அபிதா கிட்ட கொடுத்துட்றா. யோ எப்போ பாருங்க லெட்டரை கூட அதை கொடுன்னு, இதான் உனக்கு கடைசி தர கொடுத்து தொலைகிறேன் என்று கோபித்து கொண்டு அருண் சேதுவிடமிருந்து கடிதத்தை வாங்கி கொண்டு அபிதாவிடம் சென்றான். இப்படி உருகி உருகி எழுதிய சேதுவின் காதல் கடிதத்தை தான் சமீப காலமாக அபிதா அதிகமாய் படிக்கிறாள். ஏனோ ஒவ்வொரு தடவையும் படிக்கும்போதும் அவளையும் அறியாமல் விழிகளில் கண்ணீர் எட்டி பார்க்கிறது. கல்லூரியின் சுவற்றின் அருகே கண்ணீர் அஞ்சலி போஸ்டரில் புன்னகையுடன் காட்சியளித்தான் சேது.